வணக்கம் நேயர்களே, இப்போது நீங்கள் வீடியோவில் பார்க்குற மூலிகை அம்மன் பச்சரிசி. இதை ஆஸ்துமா செடி, சித்திர பாலாடை அப்படின்னு சொல்லுவாங்க. இது நம் நாட்டில் ஈரப்பதம் உள்ள இடங்கள், விளை நிலங்களுக்கு இடையில் களை செடியாக தரையில் படர்ந்து வளரக்கூடிய ஒரு செடி. இதில் பச்சை கலரு, சிவப்பு கலரு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வகைகள் இருக்குங்க. இந்த செடியை ஒடிச்சேன்னா பால் வரும். அந்த பால் மருக்கள் மீது தடவி வந்தால் மருக்கள் விரைவில் உதிரும். இதை வாய்ப்புண், வாய் வெடிப்பு, குதிகால் வெடிப்பு புண்களின் மீது தடவினால் அவை விரைவில் குணமாகும். இந்த அம்மன் பச்சரிசி இலைக்கு anti microbial activity, anti inflammatory, anti diabetic, anti cancer போன்ற பண்புகள் இருக்குங்க. இந்த அம்மன் பச்சரிசி இலைகளை கொஞ்சம் பறித்து விழுதாக அரைச்சி முகத்தில் தோன்றக்கூடிய பருக்கள் மீது பூசி வந்தால் பருக்கள் விரைவில் மறையும். அம்மன் பச்சரிசி இலைகளை விழுதாக அரைச்சி ஒரு தேக்கரண்டி அளவு எடுத்து ஒரு டம்ளர் மோருடன் கலந்து 3 முதல் 5 நாட்கள் சாப்பிட்டு வந்தால் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய வெள்ளைப்படுதல் நோய் சரியாகும். இந்த அம்மன் பச்சரிசி இலைகளில் ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. அது கூட பாசிப்பருப்பு இல்லைன்னா துவரம் பருப்பு சேர்த்து தேங்காய், ஜீரகம், பச்சை மிளகாய், மிளகுத்தூள், வெங்காயம், தக்காளி சேர்த்து நல்லா கூட்டு செஞ்சு அதை நெய் விட்டு தாளித்து அதை சாதத்துடன் பிசைஞ்சு சாப்பிடலாம். இப்படி வாரம் ஒரு முறை சாப்பிட்டுட்டு வந்தோன்னா வாய்ப்புண், வயிற்றுப்புண் சரியாகுங்க, மலச்சிக்கல் தீரும், இரத்தத்தில் இருக்கக்கூடிய அதிக அளவு சர்க்கரையை இது குறைக்கும், குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு அதிக அளவு தாய்ப்பால் சுரக்க வைக்கும், ஆண்களுக்கு இருக்கக்கூடிய விந்து அணுக்களின் குறைபாட்டை சரி செய்து விந்தணுக்களின் எண்ணிக்கையை இது அதிகரிக்க செய்யும். சித்தா மற்றும் ஆயுர்வேத மருத்துவத்தில் நிறைய நோய்கள் நீக்க பயன்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகைங்க இந்த அம்மன் பச்சரிசி. இந்த அம்மன் பச்சரிசி சூரணம் அல்லது பொடி அப்படின்னு நாட்டு மருந்து கடைகள், சித்தா மெடிக்கல்ஸில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். அதை வாங்கி நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். Thanks for வாட்சிங்.